இப்படி ஒரு பேனில் எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா பெரிய வெங்காயமும் கருகாப்பிலும் நம்ம வந்து போட்டுக்கலாம். ஸோ பெரிய வெங்காயம் அப்படிங்கிறது நீங்கள் கொஞ்சம் அளவாகவே ஆட் பண்ணிக்கோங்க. Because இந்த டிஷ்க்கு இம்பார்ட்டண்ட்டாக இன்னொரு விஷயம் இருக்குது. ஸோ அதனால் பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் அளவாகவே ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சோம்பு சேர்த்திக்கோங்க. பாட்டி வந்து முன்னாடியே சேர்த்துறதுக்கு லைட்டாக மறந்துட்டாங்க. ஸோ அதனால் இடையில சேர்த்துறாங்க. நீங்கள் முன்னாடியே சேர்த்துறதுனா சேர்த்திக்கோங்க சோம்பை. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்து நல்லா எல்லாத்தையும் வணக்கி விட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா ஒன்று போல் வதங்கினதுக்கப்புறமா மெயின் கோர்ஸே இதுதான். ஸோ இது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் நல்லா உரல்ல பாட்டி வந்து இடித்து சேர்த்துருக்காங்க. ஆட்டுக்கல் அம்மிகள் எதில் வேணால் இடிக்கிறது தானே. ஸோ எதில் வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க, உரல் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இடித்து சேர்த்துங்க. Because நீங்கள் அந்த மிக்சி அதுக்கப்புறம் சாப் பண்ணுற மிஷின் இது எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. நம்ம கைப்பட அரைச்சி சேர்த்தும் போது அதோட டேஸ்ட்டே தனியாக கிடைக்கும். அதனால தான் இதுக்கு பேரே சின்ன வெங்காய சிக்கன். நீங்கள் இடித்து அரைச்சி, ஐ மீன் கையிலேயே எது பண்ணுறதுனாலும் அந்த மாதிரி பண்ணுங்கள். அதுக்கு தனியாக மனமும் டேஸ்ட்டும் கிடைக்கும். ஒரிஜினல் அத்தன்டிக் டேஸ்ட் அப்போ தான் கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறமா இந்த மாதிரி கல்லுப்பு யூஸ் பண்ணுங்கள் இந்த டிஷ்க்கு மெயினாக. ஸோ அதுதான் டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். கல்லுப்பெல்லாம் நல்லா தேவையான அளவு தாராளமாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒன்று போல் எல்லாத்தையும் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. கல்லுப்பு வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது கைஸ். சாதா உப்பு விட இந்த கல்லுப்பு ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கோங்க. ஸோ நல்லா நிறையாவே போட்டுக்கோங்க. Because இந்த ரெசிபிக்கு வந்து பாட்டி சொன்னாங்க நிறைய போடுறது ரொம்ப நல்லது அப்படின்னு, நல்லா டேஸ்ட் கொடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க பாட்டி. ஸோ அதனால் எல்லாத்தையும் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. எல்லாம் பச்சை வாசம்லாம் போகும் இல்லையா, உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி எல்லா பச்சை வாசமும் போய் எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற தக்காளி இந்த மாதிரி ஒன்றுக்கு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருப்போம். அதெல்லாம் இந்த மாதிரி சேர்த்திக்கலாம். இதுக்கு மெயினே வதக்கிறது தான், வதக்கிட்டே இருப்போம். நல்லா வதக்கினதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற சிக்கன் எடுத்து சேர்த்திக்கலாம் கைஸ். ஸோ கொஞ்சம் பெருசு பெருசாக இங்கே நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். அது நீங்கள் வந்து கொஞ்சம் சின்னதாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே ரொம்ப பெருசாகிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் மசாலா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அவங்க அவங்களுக்கு தேவையான டேஸ்ட்டோட சேர்த்திக்கோங்க. நம்ம இதில் வெறும் சிக்கன் மசாலா மட்டும்தான் ஆட் பண்ணுறோம், வேறு எந்த பொடியும் கிடையாது. அதனால் பாட்டி நல்லா தாராளமாக ஆட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக கூட ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூளை நல்லா தூவி விட்டதுக்கப்புறம் அதையும் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அதையும் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா வேகட்டும் கைஸ். வேக விடும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரட்டினதுக்கப்புறம் ஒரு லுக் இருக்கும். ஸோ அப்போவே வாசம் நல்லா வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் இந்த டிஷ்ஷில் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கொதிக்கும் போது மெயினாக வீடே கமகமன்னு மணக்கும். அதுக்கப்புறம் மூடி போட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்திங்கன்னா எடுத்து இந்த மாதிரி காஷ்மீரி சில்லி பவுடர் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க. கலருக்காகவும் லைட்டாக டேஸ்ட்காகவும் நம்ம ஆட் பண்ணுறோம். மெயினாக கலர் தான் நல்லா கொடுக்கும் கைஸ். அது நல்லா தேவையான அளவுக்கு அதை ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம கிளறி விட்டுக்கலாம். கடைசியில் பார்த்திங்கன்னா லுக்கு சூப்பராக இருக்கும் நமக்கு. அதுக்கப்புறம் அரோமாக்காக நம்ம இந்த மாதிரி கொத்தமல்லி இலை தூவி நம்ம இறக்கிட வேண்டியது தான். ஒரு 2 நிமிஷத்தில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிட வேண்டியது தான். நீங்கள் சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாத்தையும் மறுபடியும் ஒன்று போல், ஐ மீன் அடுப்பில் இல்லாமல் தனியாக கிளறி விட்டுக்கோங்க. அப்போ நமக்கு இந்த மாதிரி ஒரு லுக் கிடைக்கும் கைஸ். ஃபைனல் டச்சே இதுதான். செம்மையாக இருக்கும் கைஸ் நிஜமாக. இது நாங்கள் நெய் சோறுக்கு ட்ரை பண்ணினோம். வெறும் சாதத்துக்கு கூட ட்ரை பண்ணுங்கள். இது வந்து ஒர்த்தியான ரெசிபி கைஸ்.